இப்போ வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அந்த ஒரு பாரபட்சமே பார்க்காம ஒரு இது வந்துட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாரபட்சமே பார்க்காம வந்துட்டு விமர்சிக்கணும், ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பாரபட்சமே பார்க்காம கழுவி கழுவி ஊத்துண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அது ஒன்று லைவ்ல நடந்துச்சு. அண்ட் அந்த லைவ்ல வந்துட்டு Tharshika வந்துட்டு பயங்கரமா பேசியிருந்தாங்க. உங்க சோத்துல உப்பு போட்டுட்டீங்க அதை நாய் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அந்த ஒரு இது மீனிங்ல தான் பேசியிருந்தாங்களோ வச்சு அதை வந்துட்டு எப்படா நம்ம முட்டு கொடுத்து எப்படா அதை வந்துட்டு நம்ம கிளியர் பண்ணோம், அந்த ஒரு தப்பு வந்துட்டு நம்ம வந்துட்டு சாட்டர்டே சண்டே வச்சு பேசிடுவாங்களே அதை எப்படா கிளியர் பண்ணோம் அப்படிங்கிற கண்டி நிறைய இது வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை பார்க்குற நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு Bigg boss வந்துட்டு எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்துட்டு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும்னு நான் நம்புறேன். நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு பலன் கிடைக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மறக்காம இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு Jackqulin வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த சோத்துல வந்துட்டு உப்பு எப்படின்னா ரோசமே இல்லாம இருக்கீங்க, உங்க டிக்ஷனரியில வந்துட்டு ரோசம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, எங்க வீட்டு உப்பையும் சேர்த்து தரோம், அதை நீங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. Tharshika வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அவங்க வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அது வந்து அவங்க எப்படி கேட்டாங்க எப்படின்னு அப்படிங்கிறது தெரியல. அவங்க சொன்ன Reason வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா Jackqulin வந்து கேக்குறாங்க, ஏன் அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி வந்து Tharshika கேக்குறாங்க. இது வந்துட்டு நான் அவர் மோட்டிவேட்டடா தான் சொன்னேன். என்னன்னா அவர் வந்துட்டு 7 வருஷமா வந்துட்டு கேம் 7 வருஷம் வரதுக்கு இங்க கஷ்டப்பட்டிருக்காரு, அதனால அவர் கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக அவர் கேம் வெளியில தெரியறதுக்காண்டி தான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை வந்துட்டு Jackqulin வந்து சொல்றாங்க. அது வந்துட்டு கிட்டத்தட்ட Tharshika பண்றது விஷம் மாதிரியே இருக்கு, ஃபுல்லா விஷம், எப்படின்னா விஷம் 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 அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லாம் அந்த உப்பு மேட்டர்லாம் வந்துட்டு இதுல இழுக்கணுங்கிறதே அவசியம் கிடையாது. எனக்கு அதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு Ranjith போயிட்டு அதுக்கப்புறம் Sathya கேட்டேன். Sathya வந்து கேட்டாரு. அவர் வந்துட்டு கேட்கும்போது வந்துட்டு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. நான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கணும் அவசியம் கிடையாது, என் பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன தோணுச்சோ அதை நான் சொன்னேன், Deepak வந்துட்டு அதை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதெல்லாம் எல்லாமே Deepak, Sathya நம்ம Jackqulin இவங்க எல்லாத்துக்குமே கேட்டாங்க, இது மாதிரி எதுக்கு இப்படி சொன்னேன், இது சொல்ல வேற சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது என் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து அப்படி தோணுச்சு, நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்ல அது வந்து பெரிய ஒரு இதா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயோ உங்களுக்கே ஒரு பயம் எடுத்துருச்சு, ஐயோ நம்ம மாட்டிக்கோம் போலக்கே, சாட்டர்டே சண்டே வந்து வச்சு செய்ய போறாங்க இதை வச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கே முடிவாயிருச்சு. இதை வந்து பூசி முழுவதுமே பூசி முட்டு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனால Ranjith வந்துட்டு போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்துட்டு கேம்ல இருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், 7 வருஷமா இந்த ஒரு இதுக்கு வரதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அதனால அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் அந்த இதை வந்துட்டு சொன்னேன். Deepak கிட்ட வந்துட்டு அவர் வந்துட்டு Deepak சொல்றதெல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு டேரக்டா எங்கள்கிட்ட சொல்றதோட டேரக்டா போய் சொல்லிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதுக்கு வேண்டி தான் நான் சொல்றேன். இனிமே வந்துட்டு அவர் டேரக்டா போய் விளையாடுவாரு, டேரக்டா போய் பேசுவாரு அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்து தான் அதை சொன்னேன் அப்படின்னு வந்துட்டு Tharshika வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு Ranjith சொல்லி பூசி மொழிகிட்டு இருந்ததை வந்துட்டு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட்னா Deepak வந்துட்டு அப்படி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் சொன்னால அதை போய் நீங்க கேளுங்கண்ணா, அதை போய் நீங்க அவங்க கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னா நீங்க ஒரு டிப்பு கொடுத்துருக்கணும், இதை போய் கேளுங்க, இதை போய் நீங்க கேளுங்க, எனக்கு முன்னாடியே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்கள்ட்ட சண்டை போடுங்க, என்கிட்ட சொல்றதை விட அவங்கள்ட்ட சண்டை போட்டு அப்படி ஒரு கேமை இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னோட கருத்து. Tharshika வந்துட்டு கேமை நீ இம்ப்ரூவ் பண்ணி கொடுமா அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. இதை பார்க்கும்போது 100% இல்ல 500% வந்துட்டு விஷம் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் Pavithra போயிட்டு இதெல்லாம் ஐயோ இதெல்லாம் புடிச்சு போடுவாங்களே, சாட்டர்டே சண்டே வந்துட்டு கிளி கிளியும் கிழிச்சிருவாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பயம் எடுக்கவும் இந்த மாதிரி பூசி மொழிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Pavithra போய் கேட்கறாங்க, இது என்னடி தப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி Pavithra சொல்ல, என் சைட்ல வந்துட்டு தப்புலாம் இல்லை, நான் ஒரு கேம் இம்ப்ரூவ் பண்றதுக்காண்டி சொன்னேன், அதெல்லாம் வந்துட்டு என்னால தப்புன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்றாங்க. அப்புறம் Deepak வந்துட்டு நேரடியா போய் சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு Ranjith ல போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. Deepak கிட்ட போயிட்டு இப்ப சிவகுமார் வந்து Tharshika வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்கன்னா அது என் கண்ணுக்கு முன்னாடி நீங்க கேளுங்கண்ணா, நீங்க வந்து அப்போதைக்கு தட்டி கேளுங்க, அப்போதைக்கு கேம் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லியிருந்தாங்கன்னா ஓகேடா Tharshika வந்துட்டு பயங்கரமா ஹெல்ப் பண்றாங்க, ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இதை ஏத்திட்டு போகலாம். அண்ட் இவங்க வந்து இப்படி வந்து ஓப்பனா சொல்றது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அண்ட் எல்லாத்துக்கு முன்னாடி சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதை வந்துட்டு தனியா கூப்பிட்டு கூட எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் அவங்க இப்படி வந்து ஓப்பனா உடைக்கணுங்கிறதுல அவங்க கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னா அது தனியா கூப்பிட்டு கூட சொல்லியிருந்திருக்கலாம். பட் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து சிவகுமார் வந்து நிறைய பேர் அந்த ஒரு இது முடிஞ்ச அப்புறம் சிவகுமார் வந்து பேசுறாரு விஜய் விசால், இனிமே பாரு என் கேம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து தரமா வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நோட்ஸ் Ranjith வந்துட்டு நோட்ஸ் எல்லாம் நான் நிறைய எல்லா நோட்ஸும் Ranjith வந்துட்டு பின்னாடி பேசுனச்சு, அருண் வந்துட்டு விஜய் விஷால் பின்னாடி பேசுனதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் நிறைய நோட்ஸ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்துட்டு எடுத்து விடுறோம் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இனிமே வந்துட்டு பேக் ஃபயர் வந்துட்டு செம்மையா இருக்க போகுது, சிவகுமாரோட கேம் வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு செம்மையா இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவா தெளிவா தெரியுது. இது வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு Jackqulin வந்து சௌந்தர்யாட்ட சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு அவங்க வீட்டுல வந்துட்டு அவங்க எல்லாம் பார்ப்பாங்க, சுஜாதாக்கா இங்க ஃபேமிலி எல்லாம் பார்ப்பாங்க, இப்போ இப்படிலாம் வந்துட்டு Tharshika சொல்றது வந்துட்டு ரொம்ப இதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறத வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு லைவ்ல. அண்ட் இதுதான் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருக்குது. இவங்க வந்துட்டு விஷத்தை கக்குனாங்களா இல்ல உண்மையை வந்துட்டு சொன்னாங்களா, இல்ல இவங்க உண்மையா வந்துட்டு கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி சொல்றாங்களா, இல்ல இப்ப வந்துட்டு சொல்றது வந்துட்டு பூசி மொழிகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் நான் நம்புறேன். அண்ட் இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.